அம்மா ஐயா, சார் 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 சார்.
ஐயோ, இது நம்ம சுரேஷ் ஆச்சே.
பிளட் நிறைய போகுதா, சீக்கிரம் ஆம்புலன்ஸுக்கு கால் பண்ணுடா.
ஹலோ, ஆம்புலன்ஸ் தான். இங்கே ஆர்த்தி தேட்டர் பக்கத்தில் ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, சீக்கிரமாக வாங்க சார்.
இந்த வந்துடுறேன் சார்.
காட்டாஸ்பத்திரி கூட்டிகிட்டு போவோம்.
ஆ okay sir. Sister sister,
சொல்லுங்க சார்.
ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு சார், வாங்க சிஸ்டர்.
ஐயோ, என்ன இவ்வளோ ரத்தம் போகுது? சார் சார், ஒரு எமர்ஜென்சிங்க சார்.
நிறைய பிளட் லாஸ் ஆகிருக்கு. 2-3 பாட்டில் ரத்தம் ஏற்றுற மாதிரி இருக்கும். கொஞ்சம் ரெடி பண்ணிக்கோங்க.
என்னது ரத்தம் ஏற்றணுமா? எங்கே போகிறது நம்ம ரத்தத்துக்கு? எப்படி போய் ரத்தம்லாம் ஏற்றுறது?
இருங்க, நான் போய் பிளட் ஏற்றுறதுக்கு என்னென்ன டீட்டெயில்ஸ்னு கேட்டு வரேன்.
சரிடா, சீக்கிரம் போய் கேட்டு வாடா.
சிஸ்டர் சிஸ்டர், எனக்கு பிளட்டு எப்படி கொடுக்குறதுன்னு தெரில, அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயில்ஸ் சொல்கிறீங்களா சிஸ்டர்?
சொல்லுங்க சார். சொல்கிறேங்க சார். இப்போ இவங்களுக்கு வந்து பி பாசிட்டிவ் தாங்க சார். உங்களுக்கு என்ன பிளட் குரூப்புன்னு சொல்லுங்கள் சார்.
எனக்கும் பி பாசிட்டிவ் தான் சிஸ்டர். நான் வந்து பிளட்டு கொடுக்கலாமா சிஸ்டர் உங்களுக்கு?
கொடுக்கலாங்க சார். இங்கே வந்து உட்காந்துக்கோங்க. சார், உங்களுக்கு இப்போ ரெகுலராக ஏதாவது மாத்திரை ஏதாவது எடுத்துகிட்டு இருக்கீங்களாங்க சார்?
இல்லை சிஸ்டர்.
ஏதாவது சர்க்கரை, ப்ரெஷர் ஏதாவது இருக்கா உங்களுக்கு?
அப்படிலாம் இல்லை சிஸ்டர்.
சரிங்க சார். உங்களுக்கு ஸ்மோக்கிங் பழக்கம், ட்ரிங்க்ஸ் ஏதாவது பழக்கம் இருக்காங்க சார்?
ஐயோ ஆமாம் சிஸ்டர், நைட்டு தான் சிஸ்டர் ட்ரிங்க்ஸ் பண்ணேன்.
ஐயோ, அப்படின்னா நீங்கள் கொடுக்க முடியாதேங்க சார். 48 மணி நேரத்துக்கு அப்புறம் தான் கொடுக்க முடியும். வேறு யாராவது இருந்தால் வர சொல்கிறீங்களா?
சரிங்க சிஸ்டர். ஐயோ, இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியல. சரி, நம்ம பிரகாஷுக்கு ஃபோன் பண்ணி பார்ப்போம்.
ஐயோ, இவன் எதுக்கு ஃபோன் பண்ணுறியா? எதுக்கு ஃபோன் பண்ணுறானே தெரியலையே. சரி, அட்டன் பண்ணி பார்ப்போம். ஹலோ, என்னடா?
டேய் பிரகாஷ், எங்கடா இருக்க?
சொல்கிறா, வீட்டில் தான்டா இருக்கேன்.
டேய், நம்ம சுரேஷுக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுடா.
ஐயோ, என்னடா ஆச்சு?
ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போனப்ப டாக்டர் பார்த்துட்டு ரெண்டு ரெண்டு பாட்டில் ரத்தம் போடணும்னு சொல்லியிருக்காருடா. என்ன பண்றதுனே தெரிலடா.
ஐயோ ஐயோ, இந்தா நான் வரேன்டா, உடனே வரேன்டா.
காட்டாஸ்பத்திரிக்கு வாடா.
ஆ சரிடா, இதோ வரேன்டா வரேன்டா.
சிஸ்டர் சிஸ்டர்
சொல்லுங்கள் சார்.
சிஸ்டர், என்னோட ஃப்ரெண்டுக்கும் அதே பிளட் குரூப் தான் சிஸ்டர். இவங்க வந்து பிளட் கொடுக்கலாமா சிஸ்டர்?
கொடுக்கலாங்க சார். சார், நீங்கள் வந்து இங்கே உட்காந்துக்கோங்க. சார், நீங்கள் உங்களுக்கு சுகர் ப்ரெஷர் ஏதாவது இருக்காங்க சார்? 3 மாதத்துக்குள்ளே யாருக்காவது ரத்தம் கொடுத்துருக்கீங்களா? சரிங்க சார். குடிப்பழக்கம் ஏதாவது இருக்காங்க சார் உங்களுக்கு?
இல்லைங்க சார்.
சரிங்க சார். அப்போனா நீங்கள் ப்ளட்டு கொடுத்துக்கலாம்.
இரத்த தானம் செய்வதால் நம் உடலில் பலவிதமான நன்மைகள் ஏற்படுகின்றன. உடலில் இயற்கையாக புதிய இரத்தம் உற்பத்தியாகும். இரத்தத்தில் உள்ள ஹீமோகுளோபின் அளவு சீராகும். மாரடைப்பு ஏற்படும் வாய்ப்பும் குறையும். உடலில் அதிக அளவில் உள்ள இரும்பு சத்து சமன் செய்யப்படும். ஒருமுறை செய்யும் இரத்த தானத்தின் மூலம் 4 உயிர்கள் காக்கப்படுகிறது. இரத்த தானம் பிற உயிர்களை காக்க இறைவன் மனிதனுக்கு வழங்கியுள்ள ஓர் கொடையாகும். இரத்த தானம் செய்வதால் நம் உடல் ஆரோக்கியம் மேம்படும், எந்த தீங்கும் ஏற்படாது. இரத்த தானம் செய்த 48 மணி நேரத்தில் நாம் தானமாக அளித்த இரத்தம் மீண்டும் உற்பத்தியாகும். ஹலோ,
ஆ ஹலோ, சொல்கிறா.
டேய் மச்சான், எங்கடா இருக்க?
வீட்டில் தான்டா இருக்கேன், என்னடா வேணும்?
டேய், நேற்று என் ஒய்ஃபை டெலிவரிக்காக அட்மிட் பண்ணியிருந்தேலடா.
குழந்தை பிறந்துருச்சாடா?
ஆ, குழந்தையெல்லாம் நல்லா தான்டா இருக்கா. ஆனால் அவளுக்கு தான் நிறையா பிளட் லாஸ் ஆனதுனால ரத்தம் போடணும்னு சொல்லியிருக்காங்கடா.
ஐயோ, என்னடா பண்ணணும் இப்போ?
இப்போ எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரிலடா. நீ நம்ம குரூப்பில் மெசேஜ் அனுப்பிச்சு நம்ம ஹெல்ப் பண்ண சொல்டா.
சரி, நானும் பிளட்டு கொடுக்க வரேன். நம்ம ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட யார்ட்டாச்சும் மெசேஜ் போட்டு விட்றேன்டா.
ஆ சரிடா, சீக்கிரம் வாடா.
ஆ வரேன்டா.
ஒரு நபர் ரத்தம் கொடுக்கறனால 4 உயிரை வந்து காக்கப்படுது. அதனால நாமும் ரத்த தானம் செய்வோம், இன்னுயிர் காப்போம்.